மானிய கடனுதவி பெற தகுதியானோருக்கு அழைப்பு. இ சேவை மையம் வாயிலாக விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மானிய கடனுதவி பெற எப்படி விண்ணப்பிப்பது, எதற்கான விண்ணப்பம் என்பதை தெரிந்து கொள்வோம். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ சார்பில் செயல்படுத்தப்படும் வாழ்வாதார திட்டங்கள் மூலம் மானியத்துடன் கூடிய கடனுதவி பெற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு அரசு இ சேவை மையம் மூலமாக எளிய முறையில் விண்ணப்பம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் தாட்கோ சார்பாக செயல்படுத்தப்படும் வாழ்வாதார திட்டங்கள் மூலம் மானியத்துடன் கூடிய கடனுதவி பெற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு அரசு இ சேவை மையம் மூலமாக எளிய முறையில் விண்ணப்பம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த முதலமைச்சரின் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் சமூக பொருளாதார மேம்பாட்டிற்காக தொழில் முனைவு திட்டம், நன்னிலம் மகளிர் நில உரிமை திட்டம் மற்றும் PM Ajay போன்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டங்களில் பயன்பெற விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய இணையதளம் மற்றும் மாவட்ட மேலாளர் அலுவலகம் வாயிலாக விண்ணப்பங்களை பதிவு செய்து வருகின்றனர். இதை மேலும் எளிமைப்படுத்தும் விதமாக அந்தந்த பகுதியில் வசிக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பினர் அருகாமையில் இருக்கும் இ சேவை மையத்தின் வாயிலாக தாட்கோ மூலம் செயல்படுத்தப்படும் CM arise, PM Ajay மற்றும் நன்னிலம் மகளிர் நில உரிமை திட்டத்தில் மனு செய்ய ஆவணம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு மாவட்ட மேலாளர் அலுவலகம், தாட்கோ, ராஜா காலனி, மாவட்ட கலெக்டர் அலுவலகம், மாவட்ட கலெக்டர் அலுவலக சாலை, திருச்சி 1 என்ற விலாசத்தில் அல்லது 04312463969 எண்ணிலோ தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். இவ்வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமில்லாமல் கூடிய விரைவில் ஒரு சில மாதங்களிலே நடக்க இருக்கும் சட்டமன்ற தேர்தல் வருகையின் காரணமாக ஒரு சில தேர்தல் அறிக்கைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதாவது ஆளும் கட்சி சார்பாக மகளிர் இலவச பேருந்து, கலைஞர் உரிமை தொகை மாதம் ரூபாய் 1000 இவற்றை உயர்த்தி 1500 முதல் 2000 வரை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பால் விலை குறைப்பு, மகளிருக்கு இலவச பேருந்து, அதேபோல் மாதம் மாதம் மின் கட்டணம் செலுத்துதல், அன்பு கரம் திட்டம் காரணமாக பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கான உதவி, நகைக்கடன் தள்ளுபடி, குறிப்பாக கூட்டுறவு வங்கிகள் நகைக்கடன், கல்வி உதவித்தொகை கடன் ஆகியவை தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. சுய உதவி குழுவில் இருக்கும் மகளிர்கள் 100 கிலோ எடையுள்ள பொருட்களை கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் வரை எடுத்துச் செல்ல எந்த ஒரு பயண கட்டணமும் செலுத்த தேவையில்லை. அவர்களுக்கான மருத்துவ உதவி என பல்வேறு நலத்திட்டங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது.
இதை மேலும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மேலும் பல நலத்திட்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இன்னும் இந்த ஆளும் கட்சி ஒரு சில மாதங்களே இருக்கும் என்பதால அவர்கள் அறிவித்த அறிவிப்பை கூடிய விரைவில் மேலும் மேம்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என கூறப்படுகிறது.